கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 கொரிந்தியர் 6 கடைசி 2 வசனங்கள்.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
நல்லா பாருங்க, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நம்ம சரீரத்தை நம்ம யார்கிட்ட இருந்து பெற்றிருக்கிறோமா? தேவன் கிட்ட இருந்து பெற்றிருக்கிறோம். யாக்கோபுல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. நமக்காக ஜீவனையே கொடுத்த நம் தகப்பன் நம்மை ஒரு நோயுள்ள சரீரமாக எப்படி படைத்திருப்பார்? அவருடைய சரீரத்தில் நோயை சுமந்து கொண்டவர் நம்ம சரீரத்துல நோயை எப்படி கொடுப்பார்? அந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கின்ற ஆலயமாக நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா? ஆலயத்துக்கு போனா எவ்வளவு பயபக்தியா போறோம். ஆனா புதிய உடன்படிக்கையில ஆலயம் யாரு? நாம் தாம் ஆலயம். நான் நடக்கும் போது என் தேவன் என்னோடு நடந்து கொண்டிருக்கிறார். நான் உட்கார்ந்திருக்கும் போது என் தேவன் என்னோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். நான் படுத்திருக்கும் போது என் தேவன் என்னோடு படுத்துக் கொண்டிருக்கிறார். நான் பேசும்போது என் தேவன் என் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறார். என் மூலமாக இந்த உலகத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆலயம் யாரு? நம்மதான் ஆலயம். அந்த வசனம் இன்னும் அழகா சொல்லுது பாருங்க, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று அறியீர்களா? நம்ம யார் கிடையாதா? நமக்குரியவங்க கிடையாதான். நீங்க நினைக்கிறீங்களா நான் என்ன செய்ய போறேன், இந்த பிரச்சனையில என்ன பண்ண போறேன், இந்த நோயில என்ன பண்ண போறேன்? இல்ல இல்ல, இதுக்கு சொந்தக்காரர் யாரு? தேவன். நீங்க நினைக்கிற மாதிரி அவர் காசு பணம் பொருள் கொடுத்தெல்லாம் வாங்கல. நம்ம கடைக்கு போனா அவர் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறோம். நம்மள என்ன கொடுத்து வாங்கி இருக்கிறார்? தன்னுடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்து கொண்ட சபை நாம். அவருடைய சொந்த ரத்தம். அவருக்கு பதில் வேற யாரையும் அவர் என்ன செய்யல, அனுப்பல. தானே மனிதனாக இறங்கி என்ன செய்கிறார்? வருகிறார்.
அதனாலதான் வசனம் சொல்லுது, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. நம்ம யாரா? தேவனுக்கு உரியவர்கள். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறீர்களே. விலை கொடுத்து நம்மள என்ன செஞ்சிருக்கிறாரா? வாங்கி இருக்கிறார். கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும். நம்ம சரீரம் யாருக்கு சொந்தமானதா? தேவனுக்கு சொந்தமானது. தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை என்ன செய்யணுமா? மகிமைப்படுத்தணுமா. நமக்கு சொந்தக்காரங்க ஒரு திருமணம் நடக்க போகுது, நமக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க இல்லையா? அந்த கல்யாண வீட்டுக்கு அந்த ட்ரெஸ் போட்டுட்டு போனா அவர் சந்தோஷப்படுவாரா? இல்ல நம்ம போடாம போனா சந்தோஷப்படுவாரா? எடுத்து கொடுத்த உடையை நம்ம என்ன செய்யணும்? அணிந்து கொண்டு சென்றால்தான் அவருக்கு ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்முடைய பரம தகப்பன் அவருடைய சொந்த சரீரத்துல என்ன செஞ்சுக்கிட்டாரா? நம்ம நோயை சுமந்துக்கிட்டாரா. அவருடைய சரீரம் உழுத நிலம் போல இருந்துதான். கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தி இருக்கிறாரா. சத்தியம் சொல்லுது, தண்ணியும் ரத்தமும் என்ன செஞ்சுதா? வந்துதான். ஒரு சரீரத்துல தண்ணீர் எப்ப வரும் தெரியுமா? ரத்தமே இல்லாமல் இருக்கும் போது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தி இருக்கிறார். எலும்புகள் எல்லாம் விடுபட்டு போய் இருந்துதான். அப்படி நம்மள விலை கொடுத்து வாங்கினவர் எதுக்காக அதை சிந்தி இருக்கிறார்? எதற்காக அவர் சரீரம் பிக்கப்பட்டது? எதற்காக அங்கு அவருடைய சரீரம் உழுத நிலம் போல் காணப்பட்டது அப்படின்னா, நம்முடைய நோய் அங்க என்ன செஞ்சுக்கிட்டாரா? சுமந்து கொண்டாரா. இப்படி சம்பாதித்து கொடுத்த ஒரு சுகத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்றது அவரை மகிமைப்படுத்துமா? இல்ல நோயில இருக்கிறது அவரை மகிமைப்படுத்துமா? எதில் அவர் சந்தோஷப்படுவார்? எதில் அவருடைய நாமம் மகிமைப்படும்? அவர் கொடுத்த சுகத்தை நம் சரீரத்தில் பெற்றுக்கொள்வது மட்டுமே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போ இந்த நோய்ங்கிறது ஒரு சிலுவை, அதை நான் சுமந்துகிட்டு இருக்கிறேன், இதுல அவருடைய நாம மகிமைப்படுங்கிறது சாத்தான் உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு பொய்யான அரண். அந்த அரண்கள் தான் அவர் கொடுத்த சுகத்தை அங்கே வெளிப்பட விடாமல் என்ன செய்து கொண்டிருக்கு? தடுத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் கொடுத்த சுகத்தை உங்கள் சரீரத்தில் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் பெற்றுக்கொள்றது மட்டுமே தேவனை மகிமைப்படுத்தும். அவ்வளவு கஷ்டப்பட்டு சிலுவையில கொடுத்தவர் நம்முடைய சரீரத்துல வெளிப்படுறதுக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரா, இல்ல நாம காத்துக்கிட்டு இருக்கிறோமா? நம்மை விட அவர் அங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்? காத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நமக்கு அது இலவசம், அவர் அதற்கு ஒரு பெரிய விலை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.